வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
என்னுடைய மாயினால்தான் எல்லாவற்றையும் செய்கிறேன். மாயினா பொய்ன்னு அர்த்தம் இல்ல, வித்த காட்டி காட்டுற இந்திரஜாலம்னு அர்த்தம் இல்ல. மாயங்கிறதுக்கு சக்தின்னு தான் பாஷ்யம் பண்ணிருக்கு. ஈஸ்வரனுடைய சக்தி, அந்த சக்தியிலையும் சித் சக்தின்னு கூட வியாக்கியானம் பண்ணிருக்கா. ஜடசக்தி கூட இல்ல, சித் சக்தின்னு வியாக்கியானம் பண்ணிருக்கா. அப்ப தனக்கே உரியதாகிய சித் சக்தி பிரகடித தனுகுங்கிறார் பாகவதத்துல ஸ்ரீதர சுவாமிகள். அவனுடையவே மாய ஆத்மமாகையான்னு சொல்லிருக்கிறதுனால அவருக்கே அதீனமா இருக்கக்கூடிய மாயை, அந்த மாயையை கொண்டு தன்னுடைய அவதார ரூபத்தை பிரகடனம் பண்ணுகிறேன், அவதார காரியங்களையும் மாயை கொண்டு செய்கிறேன் என்கின்றதுனாலே ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் என்று அவதார விஷயங்களை சொல்றதுனாலே ராமகிருஷ்ணன் நரசிம்ம வராகாதி எந்த அவதாரங்களை விஷ்ணு பண்ணினாலும், வீரபத்ரன் நடராஜர் சந்திரசேகரன் முதலிய எந்த அவதாரங்களை சிவன் பண்ணினாலும், எந்தெந்த மூர்த்தி அவள் எடுத்திருந்தாலும், எந்த லீலைகளை பண்ணினாலும் எல்லாம் சக்தி விசிஷ்டமான பிரம்மம் பண்றதே தவிர சுத்த பிரம்மம் பண்ணவே பண்ணாது. அதனிடத்துல எந்த சேஷ்டையும் இருக்காதுங்கிறதுனால எல்லா லீலைக்கும் ஜெகத்தினுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்மாரம் முதலியான லீலைகளுக்கும், ஸ்திதி காலத்துல செய்யக்கூடிய அவதாரங்களாகிய லீலைகளுக்கும், பக்த அனுகிரகாதி காரியங்களுக்கும் எல்லாத்துக்கும் அம்மா பக்கத்துல இருக்கணும். அம்மா பக்கத்துல இருந்தாதான் எல்லா காரியமும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுறார். அப்ப சாத்தந்தானே ஜெயிக்கிறதுன்னா வரேன், அவசரப்படாதீங்க. ஏன் அப்படின்னா சக்திங்கிறது இப்ப சக்திய ஸ்தாபிச்சு விட்டேன். சக்திங்கிறது சக்திமான் இல்லாம தனியா நிற்குமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். கதை சொல்ற சக்தி எனக்கு, கதை சொல்றவன்னு நான் இல்லாம சக்தி இருக்காது. கேட்கிற சக்தி உங்களுக்கு, கேட்கிறவான்னு ஒருத்தர் உட்காராம கேட்க முடியாது. அதுபோல சிருஷ்டி பண்ற சக்தி அப்படின்னா பண்றவன் ஒரு ஸ்வரூபம் அங்க இல்லைன்னா சக்தி எதை ஆசைச்சு நிற்கும்? சக்தி எதை ஆசைச்சு நிற்கும்? சக்தியும் பிரம்மத்தை ஆசைச்சுதான் நிற்கும். பிரம்மம் சக்தியோட கூடினாதான் ஈஸ்வரன். சக்தியோட கூடல என்ன பிரம்மன் தான் இருக்க. அதனால ஸ்வரூப நாசம் ஏற்படல.
சக்தியோடு கூடினால் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அவஸ்தை ஏற்பட்டதே தவிர சக்தி இல்லையானால் ஈஸ்வரன் பிரம்மமாவே இருக்காங்கிற சத்தா மாத்திரமான பிரம்மஸ்வரூபம் சத்தியமே, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால பிரம்மவாதத்தை வேற எந்த வாதமா அடிக்காது. சக்தி இருந்தாதான் பிரம்மம் சொன்னா ஈஸ்வரன், அப்பதான் எல்லாவற்றையும் அவன் செய்ய முடியறது. ஆனா அந்த சக்தி ஈஸ்வராதீனமா தானே இருக்கும். ஈஸ்வரனை மிஞ்சி அந்த சக்தி இருக்காது, ஈஸ்வரனை ஆசிரிச்சுதான் இருக்கும். அப்படிங்கிறதுனால மாயாந்து பிரகிருதி வித்யாது. ஆனா அந்த மாயைக்கு சுவாமி, மாயைக்கு சாட்சி, மாயைக்கு ஆதாரமான பொருள் யாருனால் மாயினந்து மகேஸ்வரன். பிரம்மத்தை ஆசிரிச்சுதான் இருக்கும் இதெல்லாம். அதனால பிரம்மவாதிகள் பரபிரம்மத்தை ஆசிரிச்சுதானே சக்தி இருக்கும் வா. சாக்தர்கள் சக்தி இல்லாத போனா பிரம்மத்தால என்ன ஆகும் வா. இப்ப நாம் என்ன சொல்லணும்னா, சக்தி இல்லாத போனா பிரம்மம் சக்திமான் இல்ல, பிரம்மம் இல்லாத போனா சக்தி சக்தியே இல்ல. அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே தத்துவமாக சொல்லணும். ஆம்படையாம் பொண்டாட்டி அப்படின்னு தனியா இருந்தா கூட தம்பதி அப்படின்னு ஒரே ஸ்வரூபம் தானே. ஆம்படையா ஆம்படையான் தான், பொம்மநாட்டி பொம்மநாட்டி தான். தம்பதின்னு சொல்லிட்டா ஒரே தத்துவம். அதுபோல அப்பான்னா அப்பா தான், அம்மான்னா அம்மா தான், பெற்றோர்கள்னா ஒரே தத்துவம். அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான், பெற்றோர் அப்படின்னு சொல்லிட்டால் ஒரே தத்துவம். அதுபோல ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரவு அப்படின்னு வாக்கும் அர்த்தமும் எப்படி பிரியாம இருக்கோ அதுபோலே பார்வதி பரமேஸ்வரர்கள் பிரியாம இருக்கிறார் என்று காளிதாசன் சொல்றான் இல்லையா? வாக்கும் அர்த்தமும் பிரியறது இல்லை. ஒரு வாக்கு சொன்னா அதுக்கு அர்த்தம் நிச்சயம் ஞாபகம் வரும், அர்த்தத்தை பார்த்தா வாக்கு ஞாபகம் வரும், ரெண்டும் பிரியாது. ஒரு வாக்கு இப்ப சொல்றேன், கருடான், உடனே ஒரு அர்த்தம் ஞாபகம் வரும். கருட பட்சி நம்ம நினைவுல இப்ப எல்லாருக்கும் தோன்றது. இல்ல இந்த தோணலைன்னா உபன்யாசமே பண்ண முடியாது. ஆமா, பார்வதி யார் கண்டா, பரமேஸ்வரனை யார் கண்டா, கல்யாணத்தை யார் கண்டா? வெறும் வாக்கு தானே சொல்றேன். 2 மணி நேரம் வாக்கு சொன்னா லகிச்சு நானும் சொல்லிவிட்டேனானால், நீங்களும் கேட்டுவிட்டேனானால் பிரத்யட்சமீவ தரிசிதம்.
பிரத்யட்சமா இங்கேயே எல்லாம் தெரியாது. இப்ப காரணம் என்னன்னா வாக்குக்கும் அர்த்தத்துக்கும் நித்திய சம்பந்தம் இருக்கிறதுனால. வாக்குக்கும் வெறும் வாக்க மட்டும் சொன்னோமானால் அர்த்தத்தை பார்த்தோம் அப்படின்னால் இது அர்த்தத்தை பார்க்கிறோம், உடனே வாக்கு ஞாபகம் வருது. இது என்ன வாழைப்பழம். வாழைப்பழங்கிறது இதுக்கு வாக்கு, அர்த்தம்ங்கிறது கண்ணுக்கு நேர தெரியாது. கண்ணுக்கு தெரியாத அர்த்தத்தை இப்ப நான் சொல்றேன். நந்தி, நந்திகேஸ்வரர் அப்படின்னா கண்ணுக்கு நேர தெரியல, இருந்தாலும் சப்தத்தால அர்த்த ஞாபகம் வரும். அந்த அர்த்தம் ஒரு சிவாலயத்துல முன்னாடி படுத்துட்டு இருக்கோமே, அதை நம்ம பார்த்திருக்கோமே, அது நம்முடைய மனசுல வருது. இது போல வாக்கு அர்த்தம் ரெண்டும், அர்த்தத்தை பார்த்தா வாக்கு ஞாபகம் வரும், வாக்க பார்த்தா அர்த்தம் ஞாபகம் வரும். அர்த்தத்தை விட்டு வியர்த்தமான வாக்குக்கு அர்த்தமே இல்லை. வியர்த்தமா ஹலோ அப்படின்னா அது என்ன பாஷ, பைத்தியம் பிடிச்சு வேடுத்தார், என்ன கத்துறான்னு புரியாது. அப்ப வாக்குகளுக்கு சப்தத்துக்கு அர்த்தம் உண்டு, வியர்த்தமான வாக்குக்கு பிரயோஜனம் இல்லை. அர்த்தம் வாக்கம் சேர்ந்தே இருக்குன்னா இந்த அர்த்தம் வாக்கு ஸ்வர பரியந்தம் கூட உண்டு. வேதத்துல உதாத்த அனுதாத்த ஸ்வரிதாதிகள் இருக்கே, அதுக்கு கூட அர்த்தம் உண்டு. ஸ்வரத்துக்கு ஏகாட்சரத்துக்கு கூட அர்த்தம் உண்டு. நிகண்டு முதல்ல சம்ஸ்கிருத டிக்ஷனரியில ஏக சப்தத்துக்கு கூட அர்த்தம் உண்டு. ஆன்னா என்ன அர்த்தம், கான்னா என்ன அர்த்தம், அப்படிலாம் உண்டு. அப்புறம் எல்லா சப்தங்களும் அடங்கின ஆ ஊ மா ஓங்காரம், அது பரியந்தம் நாதத்துக்கு கூட அர்த்தம் சொல்லப்படுகிறது. அப்படிங்கிறதுனால எப்படி இந்த வாக்கும் அர்த்தமும் பிரியாம இருக்கிறார்களோ அவர்கள் போலே ஜகத்துக்கு பெற்றோர்களா இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரர்கள் பிரியறதில்லை. சக்தியும் சிவனும் விசிஷ்டமாகவே இருந்து உலகத்துக்கு பெற்றோராக இருக்கிறார்கள் அப்படின்னு தத்துவம், அடிப்படை வேதாந்தம். அதே தெய்வீதி அதே சக்தி தான் தட்சனுடைய குமாரியாக தாட்சாயணி அப்படின்னு பிறந்தாள். இது லீல. ஒரு குடும்பத்துல என்ன சர்ச்சைகள் சண்டைகள் இதெல்லாம் இருக்கிறது சகஜன்னு சம்சாரத்தை நமக்கே நடிச்சு காட்டு, இது ஒரு லீல. அப்புறம் சிவாபராதம் பண்ணின தட்சனுடைய பெண்ணாக இருக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு அந்த சரீரத்தை மறைச்சு பர்வதராஜகுமாரியாக அவதாரம் பண்ணினாள் அப்படிங்கிறதும் லீல. பார்வதி தேவியாக அவதாரம் பண்றாள். முதல் அவதாரத்தை தாட்சாயணிங்கிற அவதாரத்துக்கும் பார்வதி அவதாரத்துக்கும் என்ன விசேஷம்னா, பகவத் பக்திக்கு அனுகூலம் இல்லைன்னா அந்த சரீரத்தையே விடு.
பகவத் பக்தி பண்ணி பரமேஸ்வரனை அடையணும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. அப்போ நமக்கு பகவத் பக்திக்கு அனுகூலம் இல்லாத பந்துக்கள், அனுகூலம் இல்லாத பரிஸ்திதி, இது எல்லாத்தையும் விடு. பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் அப்படின்னு சொல்றது இல்லையா? அதனால தகப்பனான தட்சணையே, தட்சணிடத்திலேன்னு உண்டான சரீரத்தையே தியாகம் பண்றாங்கிறது. உடம்புன்னு ஒண்ணு இருந்ததானால், பந்துக்கள்னு யாராவது இருந்தால் அது ஈஸ்வர கைங்கரியத்துக்காக. நாஸ்திகனோட சம்பந்தம் இருந்தா அப்போ அவளிடத்துல நமக்கு பாந்தவியம் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத காட்டுறதுதான் தேவினுடைய தாட்சாயணி லீலை. அப்புறம் அனுகூல அப்பா அம்மாவை அடைஞ்சு பக்தியினால ஈஸ்வரனை அடையணும் அப்படிங்கிறத காட்டுற அடுத்த லீலை பார்வதி கல்யாணம். பார்வதியினுடைய பக்தி தான் முக்கியம். பக்திங்கிறது தியானம், தியானம்ங்கிறது தபசு. அந்த தபசு எப்படி பார்வதி பண்ணி பரமேஸ்வரனை அடைஞ்சாள் அப்படிங்கிறதான் சிவபுராணம், SKANTHA PURANAM, காவியங்கள் எல்லாமே விவரிக்கிறது. ஈஸ்வரனை அடையணும்னு சொன்னால் பக்தி ஒன்றுக்குத்தான் ஈஸ்வரன் கிடைப்பான் அப்படிங்கிறது நிர்ணயம். இது சாட்சாத் பகவத்கீதையிலே பகவானே சொல்றான். நாகம் வேதைஹீன தபசான தானேனே நச்ச இஜ்ஜயா சக்கியஜேவம் விதம் திரஷ்டும் திருஷ்டவானசி மாம் யதா பக்தியா த்வனன்யயா சக்கியகாகமேவம் விதோர்ஜுனா. நான் தபசுக்கோ யோகம் யாகம் முதலிய கர்மாக்களுக்கோ வேத பாராயணம் முதலியதான தர்மங்களுக்கோ எல்லாவற்றுக்கும் நான் என்ன கொடுத்துட மாட்டேன், கிடைச்சிட மாட்டேன். அதுக்கு புண்ணியம் உண்டு, புண்ணியத்துக்கு பலனும் உண்டு. பகவான் கிடைக்கலன்னு சொன்னா நீ என்னத்துக்கு வேத பாராயணம் பண்ணணும்னா? அப்படியா, நீ வேத பாராயணமே பகவான் கிடைக்கணும்னு பண்ணலையே, நீ எதுக்காக வேத பாராயணம் கண பாராயணங்கள்லாம் ஏற்பாடு பண்றியோ அது நிச்சயம் கிடைச்சிடும். எனக்கு ஈஸ்வர அனுகிரகம் வேணுமானா நித்திய பிரம்ம வித்ய பிரஷ்னம் சொல்லிட்டு இருப்பியே. நித்திய பிரம்ம வித்ய பிரஷ்னமே பண்றதில்ல. கோஷ்டி கானம் மாதிரி கோஷ்டி இருந்தாதான் பஜனை. நித்தியப்படி பஜனை பண்ணக்கூடாது ஒரு தியாகராஜன் மாதிரி, அது பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த கோஷ்டி மேல காலம் வந்து பாக்குறவாளுக்கும் 1000 பேர் இருந்துட்டா திடீர்னு பக்தி வந்துடும் அப்படிங்கிறது ஈஸ்வரனுக்கு தெரியும். அப்ப ஈஸ்வரன் நினைச்சுப்பாது, இப்பொழுதாவது சொல்றானே அப்படின்னா அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பதே தவிர ஆனால் எதையும் கொடுக்கலாம். ஐயா நீ தபசு பண்ணே, தபசுக்கு பலன் இந்தா, வேத பாராயணம் பண்ணே, வேத பாராயணத்துக்கு பலன் இந்தா, நான் அக்னிஹோத்திரம் பண்ணேன், அக்னிஹோத்திரத்துக்கு பலன் இந்தா அப்படின்னு கொடுப்பனே தவிர ஏவம் விதாகா என்ன கொடுக்க மாட்டேன்.
உனக்கு பார்த்த சாரதியா ஓட்டி உட்காந்துக்கனே அது போல என்ன கொடுத்துருவேனா? ஈஸ்வரன் அப்படி கொடுக்க மாட்டார், தன்னை கொடுக்க மாட்டார். ஆனா பிரேம இருந்துட்டதானால், அந்த பிரேமைங்கிறது ஒண்ணு இருந்துட்டதானால், அப்ப கோட்டி சாதனை தேவையில்லை. ஒரு தும்பப்பூவை போட்டா கூட தராசுல நிறுத்து தன்னை கொடுத்துரு. இந்த தும்பப்பூக்கு எவ்வளவு வெயிட்டோ அவ்வளவுதான்ப்பா எனக்கு வெயிட்டு, அதனாலே தராசு நிறுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருவார். அப்ப என்ன வேணும்னால் பிரேம வேணும். அழுதால் பெறலாமே சிவனடியா. அழணும், பிரேமேனா அழணும். அழணும்னால் ஈஸ்வரா எப்ப நான் உன்னை பார்ப்பேன், எனக்கு ஒரு நாளாவது தரிசனம் கொடுக்க கூடாது, என் ஜென்மா இப்படி வியர்த்தமா போகக்கூடாதே, உன் திவ்ய தரிசனம் வேணுமே அப்படிங்கிற பிரேம. பிரேம இருந்தா பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு தோணும். மனுஷாளுக்கு மனுஷாலே பிரேம இருந்துட்டா ஐயோ அவளை பார்க்கணுமே பார்க்கணுமேன்னு தோணும். பிரேமைக்கு அர்த்தமே அன்புக்கு அடையாளமே ஆர்வம் தான். ஆர்வத்துக்கு மேல உருக்கம் அப்படின்னு பக்தி இலட்சணங்களை பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. கிடைக்கலன்னா அழுக வரும், கிடைக்கணுமேங்கும். இந்த ஆர்வம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சின்ன கண்ணுக்குட்டிக்கு தாய் பசுவினிடத்துல போறதுக்கு எப்படி ஒரு ஆர்வம் இருக்கோ, மே மேன்னு கத்துறதோ, எப்படி ஒரு சின்ன குஞ்சு பறவைக்கு தன்னுடைய தாய் பறவையினிடத்துல போகிறதுக்கு ஆர்வம் இருந்து கூட்டிலேயே துடிக்கிறதோ, எப்படி ஒரு நாயகிக்கு தன்னுடைய நாயகனிடத்துல போகிறதே நினைவாக தவிக்கிறாளோ, அதுபோல ஒரு ஆர்வம் பரமேஸ்வரனிடத்திலே நமக்கு இருக்கணும். அப்படி இருந்ததானால் அதுதான் பக்தி அப்படிங்கிறார். இது பாகவதத்துல பிரசித்தம் தானே. நீங்கெல்லாம் பாகவதம் படிக்கிறவாளாச்சே. அதுல அஜாதபக்ஷாஜீவ மாதரம் ககாஹ ஸ்தன்யம் யதா வத்சதராகா க்ஷுதார்த்தாகா பிரியம் பிரியேவ வ்யுஷிதம் விஷண்ணா மனோரவிந்தாட்ச திதிருக்ஷதே த்வாஹம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிமார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.